ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான வெள்ளைப்பூண்டு சின்ன வெங்காய குழம்பு வந்து செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இது வந்து அதாவது மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இது ஒரே ஒரு முட்டை வந்து பாப்பாவுக்கு போட்டிருக்கேன். இதிலே வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து இந்த குழம்பு வந்து அவ்வளோவா பிடிக்காது. நம்மளை மாதிரி பெரியவங்க வந்து இது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதாவது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் இந்த குழம்பு எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து சரி வெள்ளைப்பூண்டு வெங்காயம் வந்து சேர்க்கணும். நான் வந்து ஒரு மூணு பெரிய வெள்ளைப்பூடு கால் கிலோ அளவுக்கு வெங் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சரியாக சேர்த்தாதான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக இதை பார்த்து செஞ்சு பாருங்கள். உடம்பு வலி, கை கால் வலிலாம் ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து சமையல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.